ஜெபம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம், மிகப்பெரிய ஆயுதம். இப்ப இந்த ஜெபம் என்கிறது மிகப்பெரிய ஆயுதம். ஆனால் ஆதி அப்போஸ்தல திருச்சபையில் அந்த ஜெபத்தை எதற்கு உபயோகப்படுத்தினாங்க என்று சொல்லி தான் நம்ம இந்த நாளிலே ஆவியானவரோட உதவியோடு வேகமாக நம்ம பார்க்க போகிறோம். அப்ப அந்த சபை அப்படின்னு சொன்னா புதிய ஏற்பாட்டு காலத்துல சபை மட்டும்தான். ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவாலயங்கள் இருந்தது, பலவிதமான கூடாரங்கள் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாடுன்னு வந்தாலே சபை. சபையினுடைய மீனிங் என்னன்னா, 2 அல்லது 3 பேர் என்ற நாமத்தினால் கூடி நான் மத்தியில் நான் வருவேன். ஆனால் திருச்சபை, தேவனுடைய சபை, நியமித்த சபைக்கு பவுல் மூலமாக ஆண்டவர் பலவிதமான ஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி கொடுத்தாரு. எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலும் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலும் ஒரு சபை என்றால், ஒரு தேவன் விரும்புகிற சபை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை தெளிவாக ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா அழகாக அங்க பதித்து வைத்திருக்கிறார். ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கையில இப்படிதான் ஜெபிக்கணும், இத்தனை பேர் தான் கூடணும், இப்படிதான் இருக்கணும் என்று சொல்லி புதிய ஏற்பாட்டுல எந்த நியமமும் கிடையாது. ஆனால் தேவன் சபை என்று சொல்லி வரும்போது, ஒரு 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 அமைப்பு என்று சொல்லி வரும்போது அதற்கு சில கட்டளைகளை வைத்திருக்கிறார். அப்ப இன்றைக்கு ஆதி அப்போஸ்தல திருச்சபை எப்படி செயல்பட்டது என்று சொல்லி அதுக்கு ஊடாக நம்ம ஒரு பிராக்டிக்கலா ஒரு வாக் த்ரூ பண்ணி நம்மை நாமே அனலைஸ் பண்ண போறோம். அப்ப இந்த ஆதி அப்போஸ்தல திருச்சபையில நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல 42ஆம் வசனம் 43ஆம் வசனத்தை பார்த்தோம்னா, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள், உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போ அப்போஸ்தல திருச்சபை ஒரு ஜெபிக்கிற ஒரு சபை, ஒரு ஜெபிக்கிற ஒரு சபை. அப்போ அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடனே பரலோகத்துக்கு போன பிறகு அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே அவர்கள் 120 பேர் மத்தியிலே அந்த ஆவியானவர் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் அவங்க விஷன் மாறி போயிடுச்சு, அவங்களுடைய எண்ணங்கள் மாறி போயிடுச்சு. அதனால எப்பொழுதுமே அவங்க சபையில தான் தங்கி இருந்தாங்க. அவங்க நினைச்சாங்க, போன ஆண்டவர் சீக்கிரம் வந்து விடுவார் என்று சொல்லி எல்லாரும் வீட்டுக்கே போல, வேலையெல்லாம் விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, கூடி வந்து ஜெபித்தார்கள். ஆனா அதை அறிந்த ஆவியானவர் இன்னும் நாட்கள் இருக்கிறபடியால் எருசலேமிலிருந்து சிதறடிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் ஆதி அப்போஸ்தல திருச்சபை மாத்திரமல்ல, புதிய ஏற்பாடு முழுவதிலும் எந்த சபையை எடுத்துக்கொண்டாலும் முதலில் ஜெபிக்கிற ஒரு சபை. நான் ஏற்கனவே சொன்னது போல இதற்கு தான் ஜெபிக்கணும், இப்படிதான் ஜெபிக்கணும், அப்படிதான் ஜெபிக்கணும் இல்லை. ஜெபம் என்றால் தேவனுடைய சமூகத்துல உள்ளான மனிதனில பலப்பட்டு பிதாவாகிய தேவனை நோக்கி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களும் அங்கீகரிக்கப்படும். அப்போ ஆதி அப்போஸ்தல திருச்சபை ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தார்களா. 43ஆம் வசனம் ரொம்ப முக்கியம். அப்படி தரித்திருக்கிற சபையை பார்த்து எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. பாருங்க, எல்லாருக்கும் பயம் உண்டாயிடுச்சு. ஒரு ஜெபிக்கிற மனிதனை பார்த்தா சத்துரு நடுங்குவான். ஒரு ஜெபிக்கிற சபையை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஏன் அந்த வார்த்தை போடணும்? எல்லாருக்கும் பயம் உண்டாயிடுச்சு.
இன்றைக்கு சபை அன்றைக்கு ஆதி அப்போஸ்தல திருச்சபையை பார்த்து வெளியில இருந்தவங்க, அந்த கவர்மெண்ட், அந்த ஆளுகை செய்கிறவங்களுக்கு ஒரு பயம் உண்டாயிடுச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம ஜெபத்தில சபைகள் குறைய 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 ஜெபத்தினுடைய காரியங்கள் வேற மாதிரி போறதுனால, இல்ல ஜெபத்துக்கு சபையில அதிக அளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காததுனால நம்ம பயந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம எந்த அரசாங்கம் அடுத்த அடுத்த மாசத்துல பதவி ஏற்க போகுதோ, யார் வரப்போறாங்களோ என்று நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை கர்த்தர் தான் அனுமதிக்கிறார். சபை ஜெபிக்கிற சபையா ஒரு ஃபயரா இருந்ததுன்னா அவங்க தான் பயப்படணும். அப்ப இந்திய தேசத்துல ஜெபிக்கிற சபைகள் உண்டு. ஐயோ நம்ம ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகுறதுன்னு சொல்லி ஆட்சியாளர்கள் பயப்படணுமே தவிர சபை பயப்படக்கூடாது. ஆதி அப்போஸ்தல திருச்சபையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஜெபிக்கிற ஒரு சபை. அதனால எல்லாருக்கும் பயம் உண்டாச்சு, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அப்போஸ்தலர்களாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யப்பட்டது. ஜெபிக்கிற ஒரு சபையில இருந்து தான் அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும். நம்ம இந்த காரியத்தை தான் இன்னும் 2-3 வசனத்தை வச்சு பார்க்க போறோம். அப்ப எப்படி ஜெபிக்க வேண்டும்? அதாவது ஒரு வேலை கிடைக்கணும்னா ஒரு மாதிரி நம்ம ஜெபிக்க வேண்டும். ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு தேவைகள் என்று சொன்னால் அதற்கு ஒரு விதமான ஜெபம் இருக்கிறது. ஆனால் சுவிசேஷத்திற்காக ஒரு சபை எப்படி ஜெபிக்க வேண்டும், அதுதான் இன்றைக்கு நம்ம வேகமாக நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா அங்க ஒரு ஜெபம் வருது. இப்பொழுதும் கர்த்தாவே அவர்கள் பயமுறுத்தலை தேவரீர் கவனித்து, 29வது வசனம், உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். ஆமென். இப்படி ஜெபித்தார்கள். அப்போ அந்த சபையினுடைய எண்ணத்தை பாருங்க. ஆண்டவர் சொன்னாரு பரமேறி போகும்போது, நீங்க உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். அப்போ அன்றைக்கு ஆதி அப்போஸ்தல திருச்சபை அதை உள்ள கொண்டுருச்சு, உள் வாங்கி கொண்டது. அப்போஸ்தலர்களும் அதே திங்கிங்கா தான் கொடுத்தாங்க, அதே தாட் ப்ராசஸ் தான் கொடுத்தாங்க. நம்ம எல்லாரும் ஊழியம் செய்யணும். ஏன்னா அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல வரும்பொழுது அந்த இடத்துல அப்போஸ்தலர் சொல்றாங்க, நாங்க ஜெபம் பண்ணுவதிலும் வேதவசனத்தை போதிப்பதிலும், அங்க வேதவசனம் போதிப்பது என்பது சுவிசேஷம் அறிவிப்பது தான் எங்களுடைய மெயின் கடமையா இருக்கும். நீங்க எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்ப அந்த ஆதி அப்போஸ்தல திருச்சபைக்குள்ள நம்ம முதல் அதிகாரங்களை உள்ள போகும்போதே தெரியுது, அவர்கள் ஊழியர்களுக்காக ஜெபித்தார்கள், ஊழியர்களுக்காக ஜெபித்தாங்க, ஊழியம் செய்யும்படியாக ஜெபித்தார்கள். ஆண்டவர் இங்க அங்க ஒரு பெரிய பயமுறுத்துதல் வருது. அப்போஸ்தலர்களை பிடித்து அடித்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் தேவனுடைய வார்த்தையை சொல்லக்கூடாது, நீங்க போங்கன்னு பயமுறுத்தி அனுப்புகிறார்கள் என்று இதுக்கு முந்தின வசனத்துல வருது. அப்போ அந்த இடத்துல ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரே தேவரீர் உம்முடைய எல்லாருக்கும் நீங்க தைரியத்தை கொடுங்க. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது குணசாலியான சபை என்கிற புத்தகம் இப்பொழுது அச்சடித்து பிரிண்ட் செய்யப்பட்டு சில நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதனுடைய சாராம்சம் என்ன? சபைகளிலே 5 விதமான ஊழியங்கள் இருக்கிறது, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சில சபைகள்ல ஒரு விதமான ஊழியம் இருக்கு, 5 விதமான ஊழியங்கள் சில சபைகள் இருக்குது, மறைமுகமா இருக்கு, வெளிப்படையா இருக்கு. ஆனால் 5 விதமான ஊழியர்களும் சபைகள்ல இருக்கணும்.
அப்போ இந்த இடத்துல நான் ஆவியானவர் மூலமாய் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டதை நான் இன்சிஸ்ட் பண்றேன். இந்த வசனத்தை நாம் அடிக்கடி படித்திருக்கிறோம். ஆனால் இந்த ஆதி அப்போஸ்தல திருச்சபை யாருக்காக ஜெபம் பண்ணினது? அவர்களுடைய ஊழியர்களுக்காக ஜெபித்தது. முதல்ல ஒரே சபை தான் இருந்தது. ஆனாலும் அவர்கள் கண்ணால் பார்த்த அவங்க ஊழியர்கள் அதிகாரிகளால் மிரட்டப்பட்டு வந்து சபையில வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி எங்களை மிரட்டி அனுப்பிட்டாங்க, எங்களுக்கு ஊழியம் செய்ய கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே முழங்கால் படியிட்டு ஒருத்தர் ஜெபித்தாரு, 2 பேர் ஜெபித்தாரு, மூத்த போதகர் ஜெபித்தாரு, பரிசுத்தவான்கள் ஜெபித்தாருன்னு சொல்லல, முழு சபையும் அமர்ந்து ஜெபித்தது. அப்போ ஏதோ ஒரு பொத்தம் பொதுவாக ஜெபிக்காதபடிக்கு சபை என்ன பண்ணுதுன்னா, பர்டிகுலரா எங்களுடைய அந்த ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னைக்கு ஆவியானவர் நம்ம மத்தியில வைக்கிற கேள்வி அதுதான், நம்முடைய சபையினுடைய சுவிசேஷகர் யார்? நம்முடைய சபையினுடைய அப்போஸ்தலர்கள் யார்? எத்தனை விசுவாசிகளுக்கு நம்முடைய சபையினுடைய சுவிசேஷகர்கள் தெரியும்? நம்முடைய சபையினுடைய மிஷினரிகள் என்று சொல்லப்படுகிற அப்போஸ்தலர்கள், அப்போஸ்தலர்னா அனுப்பப்பட்டவர்கள் என்று அர்த்தம். இன்னைக்கு அதை ஒரு பெரிய டெசிக்னேஷனை நினைச்சிட்டு நிறைய பேர் அதை பெருமையாக போட்டுக் கொள்வார்கள். இல்லை, அனுப்பப்பட்டவர்கள். நீ திரும்ப வந்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. அதுதான் அப்போஸ்தலர்கள், அதை தான் மிஷினரிகள் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம். அப்போ பர்டிகுலராக ஜெபிக்கிறாங்கன்னா அப்போஸ்தல திருச்சபைக்கு ஊழியர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு நாம் பாரப்பட வேண்டியது, நம்முடைய சபைகளிலே சுவிசேஷகர்களும் அப்போஸ்தலர்களும் உண்டா? யாரோ வருகிறார்கள், சில செய்திகளை கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு சில காணிக்கைகளை கொடுக்கிறோம், அல்லது சில மிஷினரிகளை சபையில் உள்ள விசுவாசிகள் தாங்குகிறார்கள், நாம் தாங்குகிறோம். ஆனால் அது போதாது. அடிபட்ட உடனே, பயந்த உடனே அவர்கள் வந்து சொல்லுவதற்கு ஒரு சபை இருக்க வேண்டும், ஒரு சபை இருக்க வேண்டும். எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு இதெல்லாம்? நம்ம வாட்டுக்கு வாழ்ந்துட்டு, நம்ம வாட்டுக்கு கர்த்தருக்குள்ள இருந்துட்டு நம்ம வாட்டுக்கு போயிடலாம். ஒன்னும் ஆண்டவர் கேட்க மாட்டார். நிச்சயமா நம்ம பரலோகத்துக்கு தான் போவோம். ஆனால் இந்த 145 கோடி ஜனங்களும் ரட்சிக்கப்படணும்னா நம்ம அப்படியே இருந்துட்டு ஐயோ நம்முடைய தேசம் ரட்சிக்கப்படலையேன்னு நினைக்கிறது ஒண்ணு. இன்னொன்னு ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். ஐந்தாம் முத்திரை. நாம் இருக்கிற காலம் மூன்றாம் நான்காம் முத்திரையினுடைய இடைப்பட்ட ஒரு காலம் சொல்லலாம், அல்லது நான்காம் முத்திரையின் காலத்துல இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் ஐந்தாம் முத்திரை என்று வரப்போகிறது. இன்றைக்கு எல்லா ஊழியர்களும் சொல்லுகிறார்களே, உலகம் தழுவிய எழுப்புதல் வரப்போகுதுன்னு. அதுக்கு வேதத்துல எங்க ஆதாரம் இருக்கு? நம்ம வாசித்து பார்த்தோம்னா அதுதான் இந்த ஐந்தாம் முத்திரை, வெளிப்படுத்தல சொல்லப்பட்ட ஐந்தாம் முத்திரை. ஏன்னா அங்க அந்த ஐந்தாம் முத்திரையில என்ன நடக்குதுன்னா, அந்த ஆத்துமாக்கள் ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஆண்டவரே எப்பொழுது நீர் எங்களுடைய ரத்தத்துக்காக பழி வாங்க போகிறீர்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் பொறுத்துருங்க, ஒரு தொகை நிறைவாக வேண்டும். அதுதான் அஞ்சாம் முத்திரை. அப்படின்னா என்னன்னா, இந்த சுவிசேஷம் உலகம் எல்லாம் பரவும். மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே கடைசியில தான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லுவாரு. பூலோகம் உள்ள சகல ஜாதிகளுக்கும் இது அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். என்ன முடிவு? சபை எடுத்துக்கொள்ளப்படுவது ஒரு முடிவு. சாத்தானுக்கு பின்னாடி ஒரு முடிவு வரப்போது, அது இன்னொரு முடிவு. இங்க கர்த்தர் சொல்லுவது சபையினுடைய முடிவை குறித்து சொல்லுகிறார்.
அப்போ இந்த ஐந்தாம் முத்திரையின் காலத்துல மிக திரளான இரத்த சாட்சிகள் உலகமெங்கும் ஏற்பட போகிறது. இரத்த சாட்சி ஏற்படுதுன்னா என்ன அர்த்தம்? சுவிசேஷத்தை இரும்பு திரைகளுக்குள்ள நாம் கொண்டு செல்ல போகிறோம். அதற்காக கர்த்தர் இப்பொழுது சபையை ஆயத்தப்படுத்துகிறார். என்ன? நம்முடைய சபைக்கு ஒரு சுவிசேஷகர், நம்முடைய சபைக்கு ஒரு மிஷினரி, நம்முடைய சபைக்கு ஒரு தீர்க்கதரிசி, இவர்கள் உள்ளே விடப்பட வேண்டும். இதுதான் கர்த்தருடைய திட்டம். உள்ள விடப்படலையா அது தவறு, விடலையா பரவாயில்ல, ஆனா தவறு. எப்போ ஆண்டவர் நமக்கு சிலர் மூலமாக சில காரியங்களை வெளிப்படுத்துவார். இஸ்ரேல் ஜனங்களுக்கு எகிப்துக்கு போனோடனே கிட்டத்தட்ட 400 390 வருஷம், கிட்டத்தட்ட 400 வருஷமே தங்களை அடிமையா இருக்கோங்கிறதே மறந்துட்டாங்க. அப்போ ஆண்டவர் அவர்களுக்கு நெருக்கடியை கொடுத்த உடனே ஐயோ நம்ம அடிமையா இருக்கிறோம்னு சொல்லி கதறாங்க. அந்த கூக்குரல் தேவனுடைய சமூகத்துக்கு போகுது. உடனே ஒரு ரட்சகரை அனுப்புறார். அப்ப தெரியாம இருக்கிறது தான் நம்ம பிரச்சனையே. இன்றைக்கு சபைகள் தெரியப்படுத்தும்படி தான் கர்த்தர் சொல்றாரு. வரப்போகிற மிகப்பெரிய இழப்பு இது வரதான் போகுது. எந்த ஆட்சி வந்தாலும் வரும். ஏன்னா ஆட்சியை பொறுத்து நம்முடைய சுவிசேஷம் பரவாது. தேவனுடைய காலத்தையும் திட்டத்தையும் சமயத்தையும் பொறுத்து தான் சுவிசேஷம் பரவும். அப்போ சபைகள் ஒரு உயிர்மீட்சிக்குள்ள வரணும்னா எனக்கு ஒரு சுவிசேஷகரும் எனக்கு ஒரு அப்போஸ்தலரும் இருக்கணும். இந்த அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 29-30 நம்ம கற்றுக்கொள்கிற ஒரு காரியம், அந்த சபைக்கு ஒரு ஊழியர் இருந்தாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணாங்க. நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரே பீகார்ல ஊழியம் செய்கிற ஒருத்தரை, ஆண்டவரே நீங்க அந்த வேலை வேணப்படுத்துங்க, ஜார்க்கண்ட்ல வேலை ஆண்டவரே, அது நல்லது. நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த ஜெபமும் நல்லது. பொத்தொன்பதுவாக நம்ம ஜெபிக்கிறதும் நல்லது. ஆண்டவரே இந்த தேசத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுங்கன்னு ஜெபிக்கிறோம், அது தவறு கிடையாது. ஆனால் தெரிந்து ஜெபிக்கிறோம்ல, ஆண்டவரே என்னுடைய அண்ணன் டெல்லி பட்டணத்துல இருக்கிறாரு, அவர் கொரோனானால பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபிக்கிறது எவ்வளவு பவர்ஃபுல். ஆண்டவரே டெல்லியில் உள்ள மக்கள் எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லுவது எப்படி? லோத்துக்காக ஆபிரகாம் லோத்துன்னு தெரிஞ்சதுனால மிகவும் வைராக்கியமாய் ஜெபம் பண்ணினார். மிகவும் வைராக்கியமாய் ஜெபம். ஆண்டவர்கிட்ட நின்றுகிட்டே இருக்காரு. ஆண்டவரே 10 நீதிமான்கள், ஆண்டவரே இத்தனை நீதிமான்கள். அதே போலதான் நமக்குன்னு ஒரு ஊழியக்காரர் இருக்கும் பொழுது அவருக்கான ஜெபம் வித்தியாசமாயிருக்கும். சபைகள் அப்படி ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போதுதான் சுவிசேஷம் வளரும். இன்றைக்கு ஜெபிக்க ஆள் இல்லை. இன்னைக்கு ஜெபிக்க ஆள் இல்லாததுனால அவர்களை கொடுக்க தாங்க அவர்களை ஒரு ஊழியக்காரர்கள் பட்டியலிலே கொண்டு வராததுனால அங்கே அடிபடுகிறார்கள். ஏன்னா ஜெபம் தானே அவங்களை பாதுகாக்கும். யார் ஜெபிப்பது? ஒரு சில குழுக்கள், organisation, IM, FMEB, Blessing Youth Mission போன்ற ஆட்களை அனுப்பி அங்க ஒரு குழுக்களை வச்சு ஜெபிக்கிறாங்க. ஆனால் அது பத்தாது. அந்த நபர்கள் ஒரு சபையோடு இணைக்கப்பட வேண்டும். அந்த இணைக்கப்பட்ட சபை அவர்களோடு கூட சேர்ந்து சொல்ல வேண்டும். ஏன்னா நம்முடைய தேசத்தின் தேவை அதிகம், அதிகம், அதிகம்.
ஒரு சபையில 2 சுவிசேஷகர்கள். சுவிசேஷகர்கள் என்றால் பக்கத்துல தமிழ்நாட்டுல நம்முடைய ஊர்ல அருகாமையில் இருக்கவங்க, பெங்களூர் பட்டணத்துல சென்று சுவிசேஷம் சொல்லி திரும்ப சபைக்கு வருபவர்கள். மிஷினரிகள் என்றால் தூர தேசத்துக்கு மொழி இனம் தெரியாதவர்களுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த 2 கூட்டத்தாரும் சபைகளுக்குள்ள இருந்தா தானே நம்ம அப்படி ஜெபிக்க முடியும். ஆதி அப்போஸ்தலர் சபை அதற்காக ஜெபித்தது. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்துல நம்ம இதையே தான் பார்க்கிறோம். பேதுரு அப்படியே அஞ்சாம் வசனத்துல அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். இதே தான், இதே கான்டெக்ஸ்ட் தான். பேதுரு அந்த சபையினுடைய ஒரு அப்போஸ்தலர், அதாவது மிஷினரி. அவர் சிறைச்சாலையில இருக்கும்போது சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஜெபித்தார்கள். அப்போ ஒரு சபையினுடைய ஒரு ஊழியக்காரர் நமக்கு தெரிஞ்சாதான், அந்த ஊழியக்காரர் அடிக்கடி நம்மகிட்ட வந்து அந்த பாரத்தை பகிர்ந்து கொண்டால்தான் அந்த பட்டணத்திற்காக நாம் ஜெபிக்க முடியும், அந்த ஊழியருக்காக ஜெபிக்க முடியும். இங்க பேதுரு அரெஸ்ட் ஆயிட்டார்னு தெரிஞ்சதுனாலதான் அந்த சபை அவர்களுக்காக ஜெபிக்க முடிந்தது. அப்ப இதுதான் கர்த்தர் விரும்புகிறது. ஒரு சபையில் 5 விதமான ஊழியர்கள் இருக்க வேண்டும். ஊழியங்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம், இப்பயும் இருக்கலாம். ஆனா ஊழியர்கள் இருக்கணும். நம்முடைய சபையின் பட்டியலில் நான் ஏற்கனவே இதை அடிக்கடி சொல்லியிருக்க, வேதனைக்குரியது போதகர் மாத்திரம்தான் இருக்கிறார், மேய்ப்பர் என்று சொல்லப்படுகிறவர் மாத்திரம்தான் இருக்கிறார். அது கேட்டாதான் நல்லது. ஏன்னா நம்முடைய ஆத்துமாவுக்கு அவர் தான் உத்தரவாதி, அது தவறு கிடையாது. ஆனால் மிச்ச 2 விதமான ஊழியக்காரர்களும் எங்கே எங்கே அவர்கள்? அப்போ நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். சில சபையில மறைமுகமாக செய்வார்கள். ஆனால் என்ன பிரயோஜனம்? பணம் ஒரு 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 பிரயோஜனமே கிடையாது. அது பணத்தை மாத்திரம் கொடுத்தால் அவர்கள் தன்னுடைய பிசிக்கல் நீடை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் போராடுகிறது சத்துருவோடு கூட, அங்குள்ள மனுஷங்களோடு கிடையவே கிடையாது. அப்போ ஜெபிக்கிற 24 மணி நேரம் ஜெபிக்கிற ஒரு சபை இருக்கணும். அந்த ஒரு அறிவு, தெளிவான அறிவு இருக்கணும். இப்போ அந்த அறிவோடு கூட நாம் இருக்குமானால், நமக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் நம்முடைய முழங்கால்கள் ஆட்டோமேட்டிக்கா முடங்குது. அப்ப நம்முடைய சபையின் பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டபடி, அப்போ அப்போஸ்தல திருச்சபையை குறித்து நீங்க அப்போஸ்தலர் முழுவதும் இந்த நாள்ல வாசித்து பாருங்க. முழுவதும் சுவிசேஷம், சுவிசேஷம், சுவிசேஷம். அவங்க சுவிசேஷம், சுவிசேஷம், சுவிசேஷம் இருந்ததுனால பந்தி விசாரிப்புல கோட்டை விட்டாங்க. இன்றைக்கு நம்முடைய சபைகள் பந்தி விசாரிப்புல மட்டும்தான் முழுமையாய் நம் கவனத்தை செலுத்துகிறோமே தவிர சுவிசேஷத்துல கோட்டை விட்டுட்டோம். அதுதான் ஆதி அப்போஸ்தல திருச்சபைக்கும் இன்றைக்கு இருக்கிற திருச்சபைக்கும் உள்ள ஒரே வித்தியாசம். அன்றைக்கு அவங்க சுவிசேஷம், சுவிசேஷம், சுவிசேஷம் சொல்லி பந்தி விசாரிப்பை கோட்டை விட்டாங்க. இன்றைக்கு பந்தி விசாரிப்பை நம்ம சரியா செஞ்சுட்டு சுவிசேஷத்தை கோட்டை விட்டு விட்டோம். அப்ப நம்முடைய ஊழியக்காரர்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது, அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருந்த போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திரும்பலம் வச்சினார். 2ஆம் வசனத்துல அப்போஸ்தலர் 13:2. இங்கேயும் பார்க்கிறோம், சபை எதற்காக ஜெபித்தது? அவங்க உபவாசித்து, ஆண்டவரே உம்முடைய காரியத்துக்காக நாங்கள் யாரை அனுப்ப வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் ஜெபிக்கிறாங்க. ஆவியானவர் பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த அப்போஸ்தல சுவிசேஷ ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள்.
அப்போ இந்த தேசத்தை குறித்து பாரப்படுகிற ஒரு சபை இருக்கிறது. பாரத்தோடு அப்படி கிளம்பி போயிடுறோம். அடுத்தபடியாக நாங்கள் என்ன செய்யலாம் என்று யோசிக்கிற சில சபைகள் உண்டு. ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் சமீப காலங்களில் என்ன விரும்புகிறார்னா, யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவான், இதை யார் நிறைவேற்றணும்? சபைகள் தான் நிறைவேற்றணும். அப்ப எதுக்காக உபவாச ஜெபத்தை நம்ம சபைகள் பண்ண வேண்டும்? இனி வருகிற காலங்கள்ல ஆண்டவரே தேசத்தின் தேவை பெரியது, இதெல்லாம் பார்க்கிறோம். எல்லாரும் சுவிசேஷகர்களானா இல்லை, எல்லாரும் அப்போஸ்தலர்களானா இல்லை. அப்ப எங்கள் சபைகளிலிருந்து யாரை அனுப்ப வேண்டும்? அப்ப சபையினுடைய ஜெபம் எப்படி மாற வேண்டும்? 4 சனிக்கிழமைகள் உண்டு. ஒரு சனிக்கிழமை விசுவாசிகளுக்கு தேவைக்காக, அவர்களுடைய சரீர தேவைகளுக்காக ஜெபிக்கலாம். இன்னொரு சனிக்கிழமை சுவிசேஷகர்களுக்காகவும் அப்போஸ்தலர்களுக்காகவும் ஜெபிக்கலாம். இன்னொரு சனிக்கிழமை அவர்கள் ஊழியம் செய்கிற அந்த இடத்துக்காக ஜெபிக்கலாம். இன்னொரு சனிக்கிழமையோ அல்லது இன்னொரு விசேஷித்த உபவாச முழுர ஜெபங்களிலேயோ மொத்த இந்திய தேசத்துக்கும் ஜெபிக்கலாம். ஆனா இன்றைக்கு ஒரு 1990ல பாத்தீங்கன்னா அங்கங்க முழுர ஜெபங்கள், உபவாச ஜெபங்கள் நிறைந்து வழிந்தது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர்கள் தேசத்துக்காக தான் ஜெபிப்பாங்க. கடைசியில ஒரு அரை மணி நேரம் மாத்திரமே செய்திக கூட தேசத்தின் ஒரு சுவிசேஷத்தை காண்பித்து தான் இருக்கும். கடைசி ஒரு 10 நிமிடம் பொதுவான நம்முடைய தேவைக்காக ஜெபிப்பார்கள். இன்றைக்கு முழுர ஜெபங்களும் இந்த உபவாச ஜெபங்களும் மாறிவிட்டன. 90% நமக்காக ஜெபித்து விட்டு 10% தேசத்துக்காக ஜெபிக்கிற ஒரு நிலைமையில நாம் இருக்கிறோம். அப்ப இன்றைக்கு சபைகள் மாற வேண்டும். இப்ப நமக்கு அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? நம்மளும் அநேக சபைகளுக்கு சொல்லுகிறோம். முதலாவது தேவனுடைய சமூகத்துல என்னுடைய சபையும் அப்போஸ்தல திருச்சபை போல சுவிசேஷத்தை முன்னிறுத்தி செயல்படுகிற சபையாக இருக்கணுமே என்று சொல்லி நம்ம அதை குறித்து நாம் தேவனுடைய சமூகத்தில் அதிகமாய் பேச வேண்டும். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்துல இன்னொரு சம்பவத்தை பார்க்கணும். 36, 37, 38. இப்போ அவர்கள் இவைகளை சொன்ன பின்பு அவன் முழங்கால் படியிட்டு அவர்கள் எல்லோரும் கூட ஜெபம் பண்ணினான். யாரு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா பவுல். பவுல் அவருடைய சபைக்கு போகிறார். அங்க போய் தனக்கு நடந்த, தன் சுவிசேஷ ஊழியத்துல நடந்த எல்லா காரியத்தையும் பகிர்ந்து கொள்கிறார். பகிர்ந்து கொள்ளி முடிச்சுட்டு, சரி நான் என்னுடைய ஊழியத்துக்கு நான் கிளம்புறேன், இனிமே நீங்க என் முகத்தை பார்ப்பீங்களோ பார்க்க மாட்டீங்களோ, ஏன்னா எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் அவ்வளோ இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவர்கள் எல்லாரும் பவுலின் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்து கப்பல் வரைக்கும் அவனோடு கூட போனார்கள். இந்த மாதிரி சபை இன்றைக்கு எங்கேயாவது பார்க்க முடிகிறதா? ஏதாவது ஒரு அப்போஸ்தலரோ மிஷினரியோ அல்லது ஒரு சுவிசேஷகரோ நம்முடைய சபைக்கு வரவே முடியாது என்று சொல்லி கேட்டை அடைச்சு போட்டிருக்கிறோம். அவர் பவுல் வந்து அந்த அப்போஸ்தல திருச்சபையில அவர் அங்க வந்து சொல்றாரு, அந்த இடத்துல இவ்வளோ கதைன்னு சொல்லி எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இனிமே என்னை பார்க்க மாட்டீங்கன்னு சபையார் எல்லாரும் அழுதார்கள்.
இன்னைக்கு வந்து மிஷினரிகளும் சுவிசேஷர்களும் ஸ்டேஜில் நம்முடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளக்கூட அவர்களுக்கு அனுமதி இல்லை. எப்படி விசுவாசிகள் அவரிடத்துல போய் நெருங்க முடியும் இந்த காலத்துல? அப்ப எவ்வளவு ஒரு பரிதாபமான சபையினுடைய நிலைமையில நம்ம இருக்கிறோம். அப்ப நம்முடைய பரிதாபத்தை ஃபர்ஸ்ட் அறிந்து கொள்ளணும். இப்படியாக நம்ம எந்த ஒரு மிஷினரியும் கண்டு பேசி சபையில வந்து அவர் வந்து நம்மகிட்ட நல்லா பழகி நம்மகிட்ட ஒன்றப்பட்டு அவருடைய ஊழியத்தை அறிந்து கொண்டு விசுவாசிகள் எல்லாரும் அந்த ஊழியரை தெரிந்து கொண்டு எங்க ஊழியம் செய்யறாரு, அப்ப அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எல்லாரும் உபவாசித்து ஜெபிப்பார்கள். இல்லைன்னா ஒரு அறிவிப்பு மட்டும்தான் வாசிப்பாங்க, நம்முடைய சபையினுடைய இந்த மிஷினரி இந்த இடத்துல கஷ்டப்படுறாரு. அப்ப யாருக்குமே அந்த பாதம், ஏன்னா அவரை முகத்தை பார்த்ததே கிடையாது. இந்த இடத்துல பவுலை கழுத்தை கட்டி கொண்டு அழுதார்கள். ஐயோ ஆண்டவரே, பவுலை நீர் எடுத்துக்கொள்ளாதிரும், எடுத்துக்கொள்ளாதிரும் அழுதார்கள். அதை கேட்டுதான் அதுக்கப்புறம் பவுல் இன்னும் வல்லமையாய் ஊழியம் செய்கிறார். பவுலுக்கே தெரிஞ்சிச்சு இதுதான் என் கடைசி நாள். ஆனால் கர்த்தர் அவருடைய ஊழிய நாட்களை அதிகப்படுத்தி கொடுக்கிறார். அப்போ சபைக்கென்று சொல்லி ஒரு ஊழியர் வேண்டும். அந்த ஊழியரோடு கூட நாம் இடைப்பட வேண்டும். அந்த ஊழியர் படுகிற பிரச்சனைகளை அறிந்து கொள்ளணும்னா இப்ப இருக்கிற சபையின் அமைப்பு பத்தாது. ஜெபிக்கிற சபை எதற்கு? நமக்கு தேவைகளுக்கு இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம். ஏன்னா அது மேண்டேட்ரி, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. சபைகள் ஜெபிக்கிறது, பொதுவாக ஆராதனைகள்ல ஜெபிக்கிறோம். ஆனால் சுவிசேஷத்திற்காக ஆண்டவரே எங்கள் சபை மூலமா யாரை நாங்கள் அனுப்ப வேண்டும்? அப்படி அனுப்பப்பட்டவர்கள் எப்படி ஊழியம் செய்கிறார்கள், அங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு, இங்க இருந்து வாலிபர்களை அனுப்பி நீங்க போய் அதை பாருங்க. இது எங்க கற்றுக்கொள்கிறோம்? ஆதி அப்போஸ்தல திருச்சபையில மட்டும் இல்ல, நமக்கு சுவிசேஷத்தை கொண்டு வந்த கால்டுவெல் அவர் அந்த இங்கிலாந்து தேசத்திலிருந்து அவர் வந்த போது அப்படியே டிஸ்கண்டினியூ ஆகல, லெட்டர் எழுதுவாரு. இந்த மாதிரி நான் திருநெல்வேலி பகுதியில நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன், இங்க இந்தந்த பிரச்சனைகள் இருக்கு, அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இங்க உள்ள எந்த மக்களுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேன், அவர்களுக்கு கல்வி அதாவது எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லெட்டரை அவர் எழுதி சபைக்கு அனுப்புவார். அங்க வாசிக்கப்படும் அந்த லெட்டர், நம்ம அனுப்பின மிஷினரி இப்படியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், அவருக்காக ஜெபியுங்கள், யாராவது அவரை போய் பார்த்து இந்த உதவிகளை செய்ய தயாரா இருக்கிறீர்கள்னா 2-3 வாலிபர்கள் எழும்பி வந்தாங்க. அவருக்கு அப்புறம் வந்த அந்த வாலிபர் பார்க்க வந்தவர் தான் இன்னொரு மிஷினரியாக மாறினார். பாருங்க, இப்படியாக சபை செயல்பட வேண்டியது. இன்னைக்கு வெறுமனையே பக்தி விருத்தின்னு சொல்லுகிற போர்வையில அதுவும் சரியாக நடக்கிறதா என்கிற கேள்விக்குறியில தான் நம்ம இருக்கிறோம். ஆதி அப்போஸ்தலரை வாசிக்கும் போது எப்படி இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு ஊழியரோடு கூட சேர்ந்து எபேசியர் 6 சொல்லும் போது பவுல் சொல்றாரு, எந்த சமயத்திலும் விண்ணப்பத்தோடு சகல பரிசுத்தவான்களோடு சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற எனக்காக ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எபேசியர்ல சொல்றோம். 2 தெசலோனிக்கேயர் 3 பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுகிறது போல எவ்விடத்திலும் பரம்பி மகிமைப்படும்படி துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையில் நின்று நாங்கள் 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 அப்போ அந்த தெசலோனிக்க சபைக்கு அப்போஸ்தலர்கள் அந்த பவுல், தீமோத்தேயு மற்றும் இந்த 2-3 சுவிசேஷகர்களும் மிஷினரிகளும் இருந்தார்கள். அவர் சொல்றாரு, உங்களுடைய அந்த மிஷினரியாகிய நாங்கள் எங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கோங்க, இந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்தந்த இடத்துல இந்தந்த ஆபத்துக்கள் வருகிறது. அப்போ ஒரு சபை இன்றைக்கு மாற வேண்டும், சபை மாற வேண்டும். அப்ப சபை ஜெபிக்கிறது புதிய ஏற்பாட்டுல முழுவதும் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் அவங்க ஜெபித்தாங்க. சுவிசேஷத்துக்காக, சுவிசேஷங்களோடு இணைந்து, மிஷினரிகளோடு இணைந்து. இன்னைக்கு எல்லாமே வந்து குழம்பி போய் நம்ம எல்லா காரியங்களையும் குழப்பி நம்ம எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இன்றைக்கு பரிதாபம், சபைகள் இன்றைக்கு தேவனுடைய திட்டமாகிய 1 கொரிந்தியர் 12 எபேசியர் 4 விட்டு விட்டது. முதலாவது இதற்காக நாம் கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். அப்ப ஒரு ஜெபிக்கிற ஒரு சபை தான் புதிய ஏற்பாட்டின் சபை. எல்லாத்துக்காகவும் ஜெபித்தது, வியாதிக்காகவும் ஜெபித்தது, அவங்களுடைய பிரச்சனைக்காகவும் ஜெபித்தது, சுவிசேஷ ஊழியத்துக்காகவும் ஜெபித்தது, அவங்களோடு இணைந்து செயல்பட்டது. இதுதான் அப்போஸ்தல திருச்சபையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஜெபிக்கிற ஒரு சபை. இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் எல்லாமே நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு மாத்திரமே இருக்கிறது. இது மிகப்பெரிய வேதனை. தனிப்பட்ட தேவைகளை ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒரு வார்த்தையில கேளுங்க, நான் செய்வேன், கேளுங்கள் தரப்படும். நீங்க ஜெபம் பண்ணுங்க, வியாதிப்பட்டா நீங்க போய் ஜெபம் பண்ணுங்க, நான் விடுதலை கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. அதுக்காக நம்ம நீண்ட நேரம் 24 மணி நேரம் 7 நாட்களே அதுக்காக செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு ஜெபிக்காதபடிக்கு ஒரு கூட்ட மக்கள் அங்க ஜெபம் தேவை, மிஷினரிகளுக்கு தேவை, சுவிசேஷர்கள் உங்களுக்கு அருகாமையில். மிஷினரிகளையாவது நம்ம வந்து சில ஆர்கனைசேஷன் மூலமா கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா சுவிசேஷகர்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு கூட்டத்தார் இன்றைக்கு அனாதைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் பகுதி இன்றைக்கு சுவிசேஷகர்கள் என்று சொல்லுகிறவர்கள் பைபிள் டீச்சிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுவிசேஷகர்கள் என்கிறவர்கள் கிராமங்களுக்கு போய், பட்டணங்களுக்கு போய், தெருக்களுக்கு போய், வாலிபர்களுக்கு போய், காலேஜுகளுக்கு போய் சுவிசேஷம் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு உரிய அந்த பதவிக்குரிய ரெகக்னேஷனே கிடையாது. சுவிசேஷகர்கள்லாம் நீங்க பாருங்க, எல்லாம் யூடியூப்ல பைபிள் டீச்சிங் கொடுக்கவும், மிச்ச காரியத்துக்கும் சபைகளுக்கு சென்று கன்வென்ஷன் கூட்டங்கள் நடத்துவதற்கும் தான் அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கிறது. அப்படியே அவங்களுடைய ரெகக்னைசேஷன் இல்லாதனால வேதனைக்குரிய காரியம், அவர்கள் போதகர்களாக இன்னொரு சபையை தொடங்கிட்டு போயிடுறாங்க. வேதம் 5 விதமான ஊழியர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 12 ஆண்டவர் ஏற்படுத்தினார் என்று வருகிறது. ஏற்படுத்தினார், தேவன் ஏற்படுத்தினார். இல்ல பண்ணா பண்ணுங்க. இந்த வசனம் தான் என்னை தொட்டது, இதுதான் என்னை தொட்டது. கர்த்தர் ஏற்படுத்தினதை எவ்வளோ பெரிய தேசத்தினுடைய ஊழியக்காரராய் இருந்தாலும், சபையின் போதகராய் இருந்தாலும், அவங்க சபைக்கு 1,00,000 பேர் வந்தாலும், தேவன் ஏற்படுத்தின நியமத்தை மாற்ற ஒருவருக்கும் அதிகாரம் கிடையாது. அதுக்கு தான் இந்த குணசாலியான சபை புத்தகம்.
அது எந்த போதகர் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, 1 கொரிந்தியர் 12 வருகிறது, திரும்ப எபேசியர் 4 வருகிறது. தேவன் ஏற்படுத்தின ஊழியர்கள் சபைகளுக்குள்ளே எங்கே? அவருடைய வேலை வித்தியாச வித்தியாசமா. ரயில்வே இருக்குது, ரயில்வேல ட்ரெயின் ஓடுதுன்னா அதுக்காக எல்லாருமே ட்ரெயின் டிரைவர் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்ப்பதனாலதான் தினம்தோறும் சரியான நேரத்துக்கு ட்ரெயின் போகுது, ட்ரெயின் வருது. அதே தான் சபையும் 5 விதமான ஊழியர்களும் சபைக்குள்ள செயல்படணும். ஆனா ஒவ்வொருவருடைய வேலை வேற, அவங்களுடைய ரோல் வேற, டெசிக்னேஷன் வேற, ஆனா இருக்கணும். இன்றைக்கு அதன் நோக்கத்தை தான் இன்றைக்கு ஆவியானவரோடு கூட பேசியிருக்கிறார். அந்த நோக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம கூட பேசியிருக்கிறார். நம்ம கூட ஒரு சபையில ஒரு சுவிசேஷகர்களோ மிஷினரிகளோ இல்லாட்டா பேதுரு சிறைச்சாலை போனது நமக்கு தெரியாது, பவுல் அடிபட்டு கிடந்தது நமக்கு தெரியாது, மற்ற ஊழியர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆவியானவருடைய திருவலப்பச்ச அந்த ஆவியானவருடைய எண்ணத்தை சொல்லுவதற்கு அவருக்கு கூட்டம் கிடையாது சபைகளுக்கு. சபைகள்ல இருந்தா தான், இப்படி ஒரு அமைப்பு இருந்தாதான் சபைக்காக தேசத்துக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம். கடந்த மாதத்துல ஆவியானவர் என்னுடைய உள்ளத்துல ஒரு வருங்காலங்கள்ல சபை எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை குறித்து பேசினார். என்னன்னா, இனி வரப்போகிற காலங்கள் சுவிசேஷத்துக்கு அதிகமாகவும் சுவிசேஷ எதிர்ப்புக்கு அதிகமாகவும் இருக்க போகிற காலங்கள். அதனால சபைகளை திறந்து வைத்து 24 மணி நேரம் 7 நாட்கள் ஜனங்கள் வந்து தேசத்துக்காகவும் தன்னுடைய ஊழியர்களுக்காகவும் தேசத்தின் தேவைகளுக்காகவும் ஜெபிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்டார். அப்ப இந்த பாரத்தை சுமந்து கொள்வது யாரு? தனி மனிதனா? இயக்கங்கள் இருக்கின்றன, அவைகளோடு இணைந்து தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு போகணுமே. பேசிக்கிட்டே இருக்கிறதுனாலயோ அல்லது பெரிய பெரிய ஜப கூடுகைகளை நம்ம நடத்துகிறோம் குளோபலா, ஆனா அதனாலயோ இல்ல, ஜபம் செயல்பாடாக மாற வேண்டும். வேத வசனத்தின்படி ஆதி அப்போஸ்தலர்களை போல நம்ம தேசத்தில் உள்ள சபைகள் மாறணும். இதற்காக நம்ம வாஞ்சிக்கணும். நம்ம ஒரு சின்ன கூட்டமா இருக்கோமே பிரதர், நம்ம பேசி என்ன ஆக போகுது? இல்ல, எங்கேயாவது ஒரு பகுதியில இதை பேச ஆரம்பித்தால் தான் அது எங்கேயாவது யார் மூலமாக தொடப்பட்டு இந்த ஒரு அனாயிண்டிங் வந்து பரவிக்கொண்டே இருக்கும். இப்போ அப்புறம் கொஞ்ச நாட்கள், ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க சபைகள்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து தேசத்துக்காக அழுது ஜெபிப்பார்கள். ஏன்னா நம்முடைய தேசம் ரட்சிக்கப்படலை. ஒருவேளை வெளிநாடுகள்ல சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு இயேசுவை அறிந்து கொண்டு பின்வாங்கி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை பைபிள் டீச்சர்ஸ். ஆனால் நமக்கு வேண்டியது சுவிசேஷகர்கள். 145 கோடி மக்களுக்கு எத்தனை சுவிசேஷகர்கள் வேண்டும்? கிட்டத்தட்ட 4லிருந்து 5 கோடியாவது மினிமம் வேண்டும். ஒரு சபையிலிருந்து 10 அல்லது 15 சுவிசேஷகர்கள் போனோம். நம்மளுடைய சாப்பாடு, நம்முடைய எல்லா தேவைகள் எல்லாவற்றையும் அவருக்கு ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி மிஷினரிகளையும் சுவிசேஷங்களை அனுப்பாவிட்டால் எந்த சபை கீழ்ப்படுகிறதோ அதை கர்த்தர் குணசாலியான சபையாக மாற்றுவார். அதான் சொல்லி இருக்கிறார் அவர். நீங்க சொல்லுங்க, கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாது போகட்டும். கர்த்தர் எல்லாத்தையுமே நியாய தீர்ப்புல தான் கேட்பார். அது வரைக்கும் அமைதியா தான் இருப்பார், ஒன்றும் அறியாதவர் போல இருப்பார். அப்ப முதலாவது அன்றைக்கு கிதியோன் ஏன் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கலை, ஏன் எங்க தேசத்துல எழுப்புதல் வரல, ஏன் வெளிப்படையான அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கலைன்னா தேவன் ஏற்படுத்திய விதமாக சபைகள் இல்லை. அதனாலதான் ஏதோ ஒரு நடக்கிறத சாட்சியா நம்ம யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அடையாளங்களும் அற்புதங்களும் பெரிய லெவல்ல மறுக்கவே முடியாத அளவுல நடக்கும். எப்பன்னா தேவன் ஏற்படுத்திய சபையை நாங்க அமைச்சிட்டு எங்க சபைகள்ல இத்தனை பேர், இத்தனை மிஷினரிகள், இத்தனை சுவிசேஷகர்கள், இத்தனை போதகர்கள், இத்தனை மெய்ப்பர்கள் இருக்கிறோம்னு சொல்லி ஒரு சபையை வடிவமைக்கும் போது அடையாளங்களும் அற்புதங்களும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆவியானவருடைய செயல்பாடும் நடக்கும். வர்ற வாலிபர் உயிருள்ள சபையை பார்ப்பான், இல்ல செத்த சபையை அவன் பார்த்தான்னா பின்வாங்கி போவான். ஒருவேளை கிறிஸ்தவங்கிற பேரு பக்திக்காக கிறிஸ்தவத்தை அட்டாச் பண்ணிட்டு இருப்பானே தவிர தேவனுடைய மகத்துவத்தை பார்த்து கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்க முடியாது. ஏன்னா ஆதி அப்போஸ்தல திருச்சபையை பார்த்து எல்லோருக்கும் பயம் உண்டாயிடுச்சு. உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார் என்று சபையை பார்த்து சொன்னார்கள். இன்றைக்கு நாம் அரசியல்வாதிகளையும் தேசத்தின் தலைவர்களையும் பார்த்து கலங்கி கொண்டிருப்போம். ஐயோ இவர் வந்தா என்ன ஆகும், யார் வந்தாலும் ஒன்றும் ஆகாது. சபை உயிருள்ள சபையாய் மாறினால், சபை தேசத்திற்காகவும் சுவிசேஷகர்களுக்காகவும் செய்ய வேண்டிய காரியத்தை செய்கிற சபையா மாறிடுச்சுன்னா, சபை ஒவ்வொரு அன்னைக்கு ஜான் நாக்ஸ் என்கிற ஒரு மனுஷனை பார்த்து அந்த ராணி அரண்டு போனாள். அவனுடைய முழங்கால் என்னுடைய சிங்காசனத்தை அசைக்கிறது என்று சொன்னாள். அப்ப இன்றைக்கு ஜெபிக்கிற ஒரு கூட்டம் எழும்ப வேண்டும் என்று சொல்லி நாம் அதிகமாக இந்த ஆதி அப்போஸ்தல திருச்சபையிலிருந்து எப்படி ஜெபித்தார்கள், யாருக்காக ஜெபித்தார்கள், எவ்வாறெல்லாம் ஜெபித்தார்கள் என்று அறிந்து நாம் இதை செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.